கர்மான்றது ஒருத்தருக்கு மனமால் வருதா, செயலால் வருதா, இல்லை பலனால் வருதா?
எல்லாத்தினாலே வரும். ஒரு மனுஷனோட நட, உட, பாவனை, சொல்லு, செயல் எல்லாத்தினாலே வரும், மனசாலே வரும். செயலுங்கிறது மற்ற எல்லாமே சேர்ந்துருது. பலனுங்கிறது அவங்க அதில் அதனால் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனமுங்கிறது நினைக்கக்கூடியதாக இருக்கிறது. சில பேர் பேசும்போது சொல்லுவாங்க, நான் மனசால் கூட யாருக்குமே அந்த தீங்கு செய்யலைன்னு சொல்லுவாங்க. சில பேர் செயலால் செய்வாங்க. சில பேர் ஏதோ செய்வாங்க, நல்லது செய்ய போய் கெட்டதை பலன் கிடைக்கும். காப்பாற்றுறேன்னு போவாங்க, சொதப்பிடுவாங்க. சொதப்பினோன்னா அதுக்கு ஒரு கெட்ட பலன் கிடைச்சிரும். அப்போ அவங்க நல்லதை நினச்சாங்க, நல்லதை போய் செஞ்சாங்க, ஆனால் ரிசல்ட்டு மோசமாக வந்துச்சுன்னா அதுக்கு இவங்களுக்கு பொறுப்பாகுவாங்களா? அப்படின்னா எல்லாத்தினாலையுமே வந்து பலன் உண்டுங்க. மனம், சொல்லு, செயல், நட, உடை, பாவனை, ஒருத்தர் போகிற ட்ரெஸ் இல்லைனால கூட அவங்களுக்கு கர்மா செய்ய சேரும்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸை பற்றி சொல்லும்போது பகவத்கீதையும் சொல்லுது, குரானும் சொல்லுது. உடைகள் உடைகளை வந்து ரொம்ப ஆபாசமாக உடை அணிந்து அதனால் இன்னொருத்தர் சஞ்சலப்பட்டால் அது உங்களுக்கு பாவம்னு சொல்லுது. ஆக நம்ம நடந்துக்கிற விதத்தினாலையும் நம்மளோட உடையினாலையும் நம்மளோட எண்ணங்கள்னாலையும் எல்லாத்தினாலையும் வருங்க பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையிலேருந்து வெளியே வந்துடுங்க. அது உண்மை கிடையாது. கெட்டது செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்கலாம், நல்லது செஞ்சாலும் கெட்ட பலன் க பலன் கிடைக்கலாம் அப்படிங்கிறத தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு கிருஷ்ணர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, பயங்கரமான சூழ்ச்சியெல்லாம் செய்து பாண்டவர்களுக்கு உதவி செய்தார். இந்த சூழ்ச்சிங்கிற மனசு மனசு என்ன இருக்காது, சூழ்ச்சி என்ன பண்ணுது, அவர் வந்து பாண்டவருக்கு உதவி செஞ்சுருக்கார். ஏகப்பட்ட சூழ்ச்சி செஞ்சு அதெல்லாம் பண்ணார் இல்லையா? இப்போ அவர் செஞ்சது பாவமா புண்ணியமா அப்படின்னா கரெக்டாக சரியான்னு கேட்குறேன். தர்மம்ங்கிற நல்ல விஷயத்தை காப்பாற்றணுன்னா அதர்மமான வழியில் கூட நம்ம செயல்படலான்னு கிருஷ்ணரே சொல்கிறார். பீஷ்மரை அழிக்க முடியாதுன்னும் போது உன்னால் அழிக்க முடியாது, எனக்குன்னு அழிக்கிறதுக்கு ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படி இப்படிலாம் சொல்லுவார் பீஷ்மர். இவர் வந்து சக்கரத்தையே கட்டி எடுத்துருவார், சக்கராயுதத்தையே எடுத்துருவார். என்னால் முடியாது, ஒன்றுமே இல்லை, நான் செய்யக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நான் செஞ்சு செஞ்சணும்னு நினச்சா செஞ்சிருவேன், அழிச்சிருவேன் அப்படின்னு ஆயுதத்தை எடுத்துருவார். யார்? கிருஷ்ணர்.
நான் வாக்கெல்லாம் காப்பாற்றணும்னு அவசியம் கிடையாது அப்படின்வார். அவர் சொல்லுவார், நீ இந்த இந்த இதில் வாக்கு கொடுத்துருக்க, போருக்கு போ போட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன், தார் தேர் ஓட்டியாக தான் இருப்பேன், ஆனால் நான் வந்து போர் போட மாட்டேன்னு ஈடுபட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன், நான் அந்த வாக்கெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, நான் நினச்சா தர்மத்தை தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி தர்மத்தை காக்கணும்னும் போது கிருஷ்ணரே வந்து சூழ்ச்சி பண்ணுறாரு, செயல்களில் ஈடுபடுறாரு, எல்லாம் பண்ணுறாரு பார்த்தீங்களா? இதுதான் நம்ம அதை எடுத்துக்கணும். திருவள்ளுவர் கூட என்ன சொல்லுவார், நன்மை பயக்கும்னா நீ பொய் கூட சொல்லலாம்னு சொல்கிறார் இல்லையா? அந்த வகையில் இந்த மலைக்கள்ளன், ராபின்ஹுட்டெல்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம காலத்தில் பழைய காலத்தில் எம்ஜிஆர் நடித்த படம் மலைக்கள்ளன். இருக்கிறவங்ககிட்டேருந்து மோசமானவங்ககிட்டேருந்து கொள்ளையடிச்சு என்ன பண்ணுவாங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு ஏழைங்களுக்கெல்லாம் உதவி செய்வாங்க. கரெக்டாக? அது பாவமாக புண்ணியமானா இந்த கொள்ளை கில்லைங்கிறதுலாம் சட்டம் சார்ந்த விஷயம். சொசைட்டி என்ன நினைக்குதுன்னு ஒன்று இருக்குது, சட்டம் என்ன சொல்லுதுன்னு ஒன்று இருக்குது, தர்மம் என்ன சொல்லுதுன்னு ஒன்று இருக்குது. அதாவது கடவுள் என்ன நினைக்கிறாருன்னு. அடுத்தவங்களுக்கு நல்லது செய்து செய்ய நல்ல பலன் வா கிடைக்கக்கூடியது செய்கிறதுன்னு சொல்ல. ஏன்னா மனசாலே நல்ல பலன் கிடைக்கலாம், செயலால் கிடைக்கலாம், சொல்லால் கிடைக்கலாம். எதனால நல்ல பலன்கள் கிடைக்குதோ அது எல்லாமே என்ன சொல்லுவாங்க, நல்ல கர்மான்னு அர்த்தம், புண்ணிய பலம்னு அர்த்தம். அதை இந்த கேள்விக்கு இவ்வளோலாம் விளக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நேரடியாக நம்மளுடைய பழைய காலத்து பழமொழி ஒன்று சொல்லிட்டா சரியாக போயிடும். என்ன அப்படின்னா, ஆபத்துக்கு பாவம் இல்லை. என்ன வேணாலும் செய்யுங்க, எவ்வளோ கேவலமான வேலையை வேணாலும் செய்யுங்க, எவ்வளோ சட்டவிரோதமான வேலையை கூட செய்யுங்க, எதை வேணாலும் செய்யலாம். ஆனால் உங்களால் அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும், அவ்வளோதான் விஷயம். உங்கள் அந்த நீங்கள் செய்த அந்த வேலையால் அவங்களுக்கு நல்லது நடந்ததுன்னா ஓகே, அல்லது நல்லது நடக்கலை ஆனால் செஞ்சு தோற்று போயிட்டனால அதனாலே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே குழப்பமான விஷயம் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். சும்மா உதவி செய்கிற போகிறேன்னு சொல்லிட்டு சொதப்பலாக விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, அதனால் அவங்களுக்கு கெடுதல் நடந்துடும். உதவி செய்ய போய் கெடுதல் நடந்துடும் பாருங்கள். அப்போ தான் என்ன பண்ணணுன்னாக்கா, அந்த கெடுதல் நடந்ததுக்கான பலனும் கிடைக்குமா, அல்லது இவர் நல்லது நினச்சா தானே செய்ய, நல்லது நினச்சி தானே இறங்குனாரு அப்படின்னு நினைக்கிறதா அப்படின்ற அந்த இடங்களை மட்டும்தான் நம்மளாம் குழப்ப வேண்டியது வரும் ஒழிய மீதி எங்கேயுமே ஒன்றுமே நீங்கள் குழம்ப வேண்டாம். நீங்கள் நினைக்கிறது எண்ணம், எண்ணத்துக்கு ஒரு பலன் இருக்குது, செயலுக்கு ஒரு பலன் இருக்குது, பலனுக்கே ஒரு பலன் இருக்குது, பலனுக்கும் ஒரு பலன். இவைகள் தான். ஒரு இடத்துல நம்ம படித்தோம், ஏதோ ஒரு இடத்துல தண்ணி இல்லாத இடத்துல ஒருத்தர் ரொம்பவும் உயிருக்கு போராடுற நேரத்தில், தண்ணி தேவைப்படுற நேரத்தில் சிறுநீரை பேஞ்சு எடுத்து போய் கொடுத்து காப்பாற்றிருக்கிறாங்க. இந்த செயலெல்லாம் பாவமாக இல்லையா அப்படின்னா அவன் நோக்கம் என்ன? அவனை காப்பாற்றணுன்னுது. பலன் என்ன? அவன் பொழைச்சது பொழைச்சது தான் காரணம். ஓகேவா? இன்னும் வேறு மாதிரி ஏதாவது சொல்லணுன்னாலும் சொல்லலாம். இப்போ எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் இருப்பாங்க. ஒரு காலத்தில் பிரசவம்லாம் நம்ம ஊருங்களெல்லாம் கிராமங்களெல்லாம் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் பிரசவம் பார்த்துருந்தாங்க, பெண்கள் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ டிஜிஓ அப்படின்னு சொல்லக்கூடிய கைனகாலஜிஸ்ட் வந்துட்டாங்க. அதுலேயும் வந்து ஆண்கள் நிறைய பார்க்குறாங்க. அந்த ஆண்களை வந்து டாக்டராக இருக்காங்க. அந்த டாக்டருங்க வந்து பிரசவம் பார்க்குறாங்க, வேறு ஏதாவது வைத்தியம் பார்க்குறாங்க. இப்போ வந்து இது இதெல்லாம் நம்ம வந்து தப்புன்னு சொல்ல முடியுமா? அதை ஒழுக்கக்கேடும் கிடையாது, அது சட்டவிரோதமும் கிடையாது, அது வந்து பாவமும் கிடையாது. அது அவங்களோட தொழிலாக போயிடுச்சு, தொழிலுக்கு பண்ணுற சேவையாக போயிடுச்சு. ஆக என்ன, அந்த பலன் தான் வேணும். காப்பாற்றிட்டாரா? தாயை சேயை காப்பாற்றிட்டாரா? நல்லது நடந்துச்சா? டெலிவரி முடிஞ்சிச்சா? ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஆபத்துக்கு பாவலன்ற ஒரு விதிவிலக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நாம் எப்போவுமே நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், நல்ல பலனே கிடைக்கணும். மிஸ் ஆனால் ஒன்றும் கவலை இல்லை. ஆக மொத்தத்தில் ரிசல்ட் என்னான்றது தான் நமக்கு. அந்த ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கர்மா சேருது. அவங்க பாதிக்கப்படாத ஒரு ஆள் பாதிக்கப்படலைன்னா அவங்களுக்கு புண்ணியங்கள் சேருது. அவங்க நல்ல விதமாக அவங்க பயனடைஞ்சாங்கன்னா அதுவும் வந்து புண்ணியத்தில் சேருது. அவங்களுக்கு தீங்கு நேர்ந்துருச்சுன்னா பாவத்தில் போய் சேரும். இவ்வளோதான் விஷயம். அடுத்தவங்களுக்கு அது கூட ஒரு விஷயம் இருக்குது, அதுலேயுமே சில இதெல்லாம் கவனிக்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தீங்காக தெரியலாம், அவங்களுக்கு தீங்காக தெரியலாம், ஆனால் தர்மத்துக்கு உட்பட்டதாக இருக்கலாம். இப்போது ஜட்ஜ்மெண்ட் எழுதுகிறாரு டா வக்கீல், அவர் எழுதுறது வந்து ஒரு ஆளுக்கு பாதகமாக இருக்கும், ஒரு ஆளுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ அவர் வந்து என்ன ஆகிடுவார் அப்படின்னா, அவர் தர்மத்தின் வழியிலே அவருடைய கடமையை செய்யும்போது அவருக்கு பாவம் அண்டாது, அவருக்கு பாவம் சேராது. புரியுதுங்களா? கடமை கடமையை மீறும்போது தான் பாவமே சேரும். கடமை செய்கிறவங்களுக்கு கடமையை மீறும்போது. ஒரு கொலைன்னு இருக்குது, அந்த கொலையில் பாருங்கள், எல்லாமே கொலையான உயிர் எடுக்கிற விஷயத்த வந்து எல்லாமே கொலைன்னு சொல்லுவாங்களான்னு பாருங்கள். போரில் போரில் உயிர் எடுக்கிறாங்க, அது கொலை ஆகாது, அது போர் தர்மம். கரெக்டாக? போலீஸெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்கவுண்டர் பண்ணுவாங்க. சமூக விரோதிகள் என்ன பண்ணுவாங்க? என்கவுண்டர் பண்ணுறாங்க. அது கொலையில் சேருமா? சேராது. அவங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை. மக்களை காக்கணுன்ற எண்ணம் தான் இருக்குது. ஒரு ஒரு அசுரா, ஒரு மோசமான மனுஷன் வாழறத விட சாவறதே மக்களுக்கு நல்லது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பலன்களை தான் கவனம் செலுத்துகிற மொழியை உங்களோட எண்ணம், சொல்லு, செயல் இதெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. கடுமையான வார்த்தையை அம்மா அப்பா சொல்கிறாங்க குழந்தைங்களுக்கு, அந்த சொற்களால் பாவம் வந்துருமா அம்மாக்குன்னா? அதெல்லாம் வராது. இவங்களை திருத்தணுன்றது தான் அவங்களோட வேலை. டீச்சருக்கு சில பேர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. டீச்சர்ஸ்லாம் சில பேர் அடிக்கிறதுக்கு அந்த காலத்தில் பர்மிஷன் இருந்தது, அடிப்பாங்க. அதனால் பாவம் வந்துருமானா இல்லை, இவங்களை ஒழுங்குபடுத்துகிற வேலை அவங்களுக்குடையது. போலீஸ்காரங்க கூட இப்போவும் அடிக்கிறாங்க. தப்பானவங்களை அடித்தா தான் தப்பு. தப்பானவங்களை அடித்தா ஓகே, சரியானவங்களை சில நேரத்தில் அடிச்சிடுறாங்க, அதுதான் பிரச்சனை. அடிக்கிறது சட்டவிரோதமாக கூட இருக்கலாம். அடிக்கிறது சட்டவிரோதமாக ஹியூமன் ரைட்ஸ்லாம் போனால் கூட கேட்கலாம், எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் தெரியுமே, ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிற அதிகாரிங்களுக்கு தெரியும், ஜட்ஜிங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பேச்சுக்கு சொல்லுவாங்க, அடிக்காதீங்க, எப்படி போகிறீங்களோ அப்படியே வாங்கன்னா, வந்ததுக்கப்புறம் நல்லா அடித்தாங்களான்னு கேட்பாங்க. சொல்லி அனுப்புவாங்க. அடித்தாங்கன்னு சொன்னோன்னா திரும்பி வந்து பொழந்துருவாங்க. அதனால் அடிக்க மாட்டேன்னு சொ அடிக்கலைன்னு சொல்லிடுவாங்க. ஆக என்ன அது என்ன காரணத்துக்காக ஒரு உண்மையை வர வைக்கிறதுக்காக சாம பேத தான தண்டம்னு சொல்லி நாலு முறைகள் இருக்குது. இந்த முறைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எங்கே வேணாலும் எது வேணாலும் நடந்துக்கலாம். ஆக மொத்தத்தில் பலன் வந்து நல்லவங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அது பேர் புண்ணியம். கெட்டவங்களுக்கு கெட்டது செய்கிற மாதிரி இருந்தால் அது பேரும் புண்ணியம். நல்லவங்களுக்கு கெடுதல் செஞ்சால் அது பாவம். கெட்டவங்களுக்கு நல்லது செஞ்சால் அதுவும் பாவம். ஆக எந்த மாதிரி ரிசல்ட்டு கிடைக்குது, யாருக்கு கிடைக்குது, இவைகளெல்லாம் கூட்டி கழித்து பார்த்து தான் கர்மா வந்து சேருது சொல்கிறது. என்ன மாதிரியான கர்மா சேரு, புண்ணிய கர்மா சேருதா பாவ கர்மா சேருதாங்கிறது இந்த மாதிரியான ஒரு கணக்கு இருக்குது.